கர்த்தருக்குள் பிரியமான அன்புள்ளங்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்தி வரவேற்கின்றோம். இன்றும் நாம் வேதத்திலிருந்து ஒரு சில வசனத்தை தியானிப்போம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 44வது வசனம், 43வது வசனத்தை கூட நாம் வாசித்து சத்தியத்திற்குள்ளாக கடந்து செல்வோம். அப்பொழுது 12 வருஷமாய் பெரும்பாடுள்ளவளாயிருந்து தன் ஆஸ்திகளை எல்லாம் வைத்தியர்களுக்கு செலவழித்தும் ஒருவனாலும் சொஸ்தமாக்கப்படாதிருந்த ஒரு ஸ்திரீ அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாள். உடனே அவளுடைய பெரும்பாடு நின்று போயிற்று. ஆம் பிரியமானவர்களே, இங்கு நாம் ஒரு பெண்மணியை குறித்து பார்க்கின்றோம். 12 வருடங்களாக பெரும்பாடு. பெரும்பாடு என்பது அந்த வார்த்தையிலே இருக்கின்றது, பாடு என்று. ஏனால் அந்த வலியையும் அந்த ஒரு சூழ்நிலையும் இருக்கிற பெண்களுக்குத்தான் அதனுடைய வலிகளை தெரியும். அது அநேகர் அறிந்த ஒரு காரியங்கள். இந்த பெண்மணி 12 வருடங்களாக இந்த போராட்டத்தின் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ வைத்தியர்களை பார்த்திருக்கிறார்கள். எத்தனையோ காரியங்களுக்காக அவர்கள் தன்னுடைய பணத்தை எல்லாம் செலவழித்திருக்கிறார்கள். ஆனால் எந்த விதத்திலும் அவர்களுக்கு சுகம் கிடைத்ததாக இல்லை. 12 வருஷமாக பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ, ஒரு மனிதர் வீதியில் நடந்து போகிறார் என்பதை அவர்கள் கேள்விப்பட்டிருக்கிறார்கள். கேள்விப்பட்டு எப்படியாவது நான் போய் அவரை தொட்டுவிட வேண்டும், அவரிடத்தில் இந்த சுகத்தை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆவலோடு அவர்கள் எழுந்து வந்து, ஒரு மனிதன் அந்த தெரு வழியாய் போகும்போது அந்த மனிதனுடைய வஸ்திரத்தை தொட்டிருக்கிறார்கள். தொட்ட மாத்திரத்தில் அவர்களுக்கு சுகம் கிடைத்திருக்கின்றது. அந்த அவர்கள் தொட்டது ஒரு மனிதனுடைய ஆடையை அல்ல, அந்த வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டிருக்கிறார்கள். அந்த ஓரத்தை தொட்டதினால் அந்த பெண்மணிக்கு ஒரு சுகம் கிடைத்திருக்கின்றது. அந்த சுகத்தின் நிமித்தம் அவளுக்கு ஒரு ஆறுதல் கிடைத்திருக்கிறது. இந்த ஆறுதலின் காரியங்கள் அன்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இன்று நமக்கு இந்த செய்தியிலிருந்து என்ன கிடைக்கின்றது அல்லது இந்த காரியங்கள் ஏன் நடந்தது என்று நாம் சற்று ஆராய்ந்து பார்ப்போமானால் அது நம்முடைய வாழ்க்கைக்கு மிகுந்த ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். வேதமும் அதுதான் சொல்கின்றது. அந்த சகோதரி பயங்கரமான வியாதியில் வாழ்ந்து கொண்டுள்ளார்கள். என்ன வியாதி? பெரும்பாடு. இந்த பெரும்பாடு என்ற வியாதி உடலில் உள்ள இரத்தத்தை எல்லாம் வெளியே போகச் செய்யும். அப்படி ஒரு நாள் அல்ல, ஒரு 10 நாள் அல்ல, 12 வருஷமாக இரத்த போக்காய் இருந்த அந்த சகோதரியின் நிலைமையை சற்று எண்ணி பாருங்கள். அந்த இரத்தம் போகுதல் என்பது வேதத்தில் அப்படியே எழுதப்பட்டிருக்கிறது ரத்தம் போகுதல் என்று. நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையில் பார்க்கும்போது ரத்தம் போகுதல் என்றால் உயிர் போய் கொண்டிருக்கிறது என்றுதான் வேதம் சொல்கின்றது. ஒரு மனிதனுடைய உயிர் இரத்தத்தில் இருக்கின்றது. வேதாகமம் அதை தான் சுட்டி காட்டுகின்றது. இன்றைக்கு அறிவியலில் ரத்தம் எங்கு இருக்கிறது என்று, உயிர் எங்கு இருக்கிறது என்று மனிதனுடைய சரீரத்தில் முழுவதும் அறிவியல் ஆராய்ச்சி அறிந்து தேடி பார்த்தார்கள். தேடி தேடி பார்த்து கடைசியாக அவர்கள் ஒரு முடிவுக்கு வந்தார்கள், இரத்தத்தில் தான் உயிர் இருக்கின்றது என்று. ஆனால் இதை வேதம் அப்போதே சொல்லியிருக்கிறது, மனிதனுடைய இரத்தத்தில் தான் அவனுடைய உயிரை தேவன் வைத்திருக்கிறார் என்று. அப்படியானால் இந்த சகோதரிக்கு 12 வருடமாக உயிர் போய் கொண்டிருக்கிறது என்றே சொல்ல முடியும். அவர்களுடைய ஆயுசு நாட்கள் குறைந்து கொண்டிருக்கிறது. அவர்களுடைய ஜீவன்கள் சற்றும் சற்றும் சற்றுமாக அவர்கள் மரணத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த மரணத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கும் போது தான் அவர்கள் கேள்விப்பட்டு ஒருவரை வந்து தொட்டார்கள். அந்த ஒருவர் யார் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர்கள் வந்து தொட்டது, நாம் வேதத்தில் அநேக பெண்கள் அநேக ஆண்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் சென்று என்னுடைய வியாதிக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், என் வியாதியை சுகப்படுத்துங்கள் என்று கேட்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த பெண்மணி மாத்திரம் ஆண்டவரிடத்தில் நேராக வந்து கேட்காமல் ஒரு மறைமுகமாக வந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாள் என்று வேதம் சுட்டி காட்டுகின்றது. இந்த வஸ்திரத்தை தொடுகிறது காரியமல்ல, அந்த வஸ்திரத்தின் ஓரத்தை ஏன் தொட்டாள் என்பது தான் இன்று நாம் சத்தியத்தில் பார்க்க போகிறோம். பிரியமானவர்களே, இவளுக்கு இந்த சுகம் கிடைத்தது. அப்படியாய் அந்த சுகம் கிடைத்த பிறகு அந்த பெண்மணியை அவர்களிடத்தில் சொல்லுகிறார்கள் நடந்த விஷயங்கள் எல்லாம். இது வேதத்தில் நாம் பார்த்த காரியங்கள். இந்த பெண்மணி அந்த கூட்டத்தில் வர முடியாத ஒரு சூழ்நிலை. அவர்கள் எப்படி வந்து தொட்டார்கள் என்றால் அதற்கு ஒரு 2 காரணங்கள் இருக்கின்றது. எந்த ஒரு தீட்டுள்ள பெண்களும் யூத பெண்மணிகள் ஆண்கள் இருக்கிற கூட்டத்திற்கு வரக்கூடாது. அதுவும் இவர் ஒரு போதகர், அவர் ஒரு தீர்க்கதரிசி, அவரை தொடக்கூடாது. அப்படி நியாயப்பிரமாணத்தின் பிரகாரம் யாராவது தொட்டாலோ அல்லது அவர்களோடு கூட இருந்தாலோ தீட்டுள்ளவர்களாய் இருப்பார்கள். அந்த தீட்டுள்ளவர்கள் ஆண்கள் கூட்டத்தில் வரக்கூடாது. இதையும் மிஞ்சி அவர்கள் வந்து தொட்டிருக்கிறார்கள். ஒன்று. அடுத்து இதை நாம் பார்க்கும்போது இந்த பெண்மணியானவள் எப்படி அந்த ஓரத்தை தொட்டாள், ஏன் தொட்டாள் என்று நாம் வேதத்திலிருந்து சில வசனங்களை நாம் பார்க்கும்போது சில காரியங்களை நாம் கற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வேதத்தில் அநேக மறைவான ரகசியங்களை வைத்திருக்கிறார். அந்த ரகசியங்களில் ஒரு காரியங்களைத்தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். லேவியராகமம் அதிகாரத்தில் அநேக வசனங்கள் உண்டு, எண்ணாகத்தில் உண்டு, உபாகத்தில் உண்டு. ஏனென்றால் தீட்டுள்ளவர்கள் யாரையும் தொடக்கூடாது. அப்படி தொட்டால் தீட்டு. அந்த தீட்டிற்கு அவர்கள் பரிகாரம் செய்யவில்லை என்றால் இருவரும் செத்து போவார்கள்.
அப்படியாய் வேதத்தில் இருக்கின்றது. இந்த சூழ்நிலையிலும் அவர்கள் வந்து அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை தொட்டு அந்த சுகத்தை பெற்றுக்கொண்டார்கள். அவர்கள் எந்த தைரியத்தோடு வந்து அந்த வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டார்கள்? ஏன் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டார்கள் என்று நாம் வேதத்தில் சற்று தியானித்து பார்ப்போம். ஒரு ஸ்திரீ விலகி இருக்க வேண்டிய காலம் அல்லாமல் அவளுடைய உதிரம் அநேக நாள் ஊறிக்கொண்டிருந்தால், அல்லது அந்த காலத்துக்கு மிஞ்சி அது கண்டிருக்கும் நாளெல்லாம் ஊறிக்கொண்டு இருந்தால், தன் விலக்கத்தின்படி நாட்களில் இருந்தது போல அவள் தீட்டாயிருப்பாள். அவள் தீட்டு அந்த இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் நடுவே இருக்கிற என்னுடைய வாசஸ்தலத்தை தீட்டுப்படுத்தி தங்கள் தீட்டுகளால் சாகாதபடிக்கு இப்படி நீங்கள் அவர்கள் தீட்டுகளை அவர்களை விலக்கி வைக்க கடவீர்கள். பாருங்கள், தீட்டோடு ஒரு மனிதன் அந்த பரிசுத்த கூட்டத்திற்குள்ளோ ஆலயத்திற்குள்ளோ சங்கத்திற்குள்ளோ வருவாரானால் அவரும் சாக வேண்டும், அவர் தொட்ட அந்த மனிதனும் சாக வேண்டும். இப்படியாய் அங்கு ஒரு சட்டத்திட்டங்கள் இருந்தது. இந்த சூழ்நிலையில்தான் அந்த பெண்மணி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் வஸ்திரத்தை ஓரத்தை தொட்டாள் என்று வேதம் சொல்கின்றது. அந்த வஸ்திரத்தின் ஓரத்தில் என்ன அதிசயம் இருக்கின்றது, என்ன அற்புதம் இருக்கிறது என்று நாம் வேதத்திலிருந்து பார்க்கும்போது, எண்ணாகமம் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 38வது வசனத்தில், நீ இஸ்ரவேல் புத்திரரிடத்தில் பேசி அவர்கள் தங்கள் தலைமுறை தோறும் தங்கள் வஸ்திரங்களின் ஓரங்களிலே தொங்கல்களை உண்டாக்கி ஓரத்தின் தொங்கலிலே இளநீல நாடாவை கட்ட வேண்டும். அவர்களுக்கு சொல், நீங்கள் பின்பற்றி சோரம் போகிற உங்கள் இருதயத்திற்கும் உங்கள் கண்களுக்கும் ஏற்க நடவாமல் அதை பார்த்து கர்த்தரின் கற்பனைகளை எல்லாம் நினைத்து அவைகளின்படியே செய்யும்படி அது உங்களுக்கு தொங்கலாய் இருக்க வேண்டும். இப்படியாய் அநேக வசனங்கள் வேதத்திலிருந்து நம்மால் பார்க்க முடிகின்றது. இந்த வசனங்கள் என்ன சுட்டி காட்டுகின்றது என்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நியாயப்பிரமாணத்தை சுட்டி காட்டுகின்றது. உபாகமம் 22ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை கூட நாம் பார்க்கும்போது, நீ தரித்து கொள்ளுகிற உன் மேல் சட்டையின் 4 ஓரங்களிலும் தொங்கல்களை உண்டு பண்ணுவாயாக. 4 ஓரங்களில் தொங்கல்களை உண்டு பண்ணுவாயாக. இப்போது இந்த பெண்மணி, 12 வருடமான பெண்மணி வந்து எதை தொட்டாள் என்றால், இந்த தொங்கலில் இருக்கிற ஓரத்தை தான் தொட்டார். இந்த தொங்கலில் அப்படி என்ன இருக்கிறது என்றால், இந்த யூத முறைமைகளின்படியும் யூத ரபிகள் முறைமைகளின்படியும் இங்கு என்ன செய்வார்கள் என்றால், இந்த தொங்கல்களை நாம் வேதத்தில் கூட ஒரு காரியத்தை பார்க்க முடியும். மத்தேயு சுவிசேஷம் 23ஆம் அதிகாரத்தில் 5வது வசனம், இந்த போதகர்கள், ரெவரண்ட்டு, பாஸ்டர், ரெவரண்ட்டு, பிஷப்பு, ஐயரு, கேட்டிகஸ்டு இப்படி சொல்லுகிறார்கள் அல்லவா, இவர்கள் தங்களுக்கென்று ஒரு ஆடைகளை தரித்து கொள்ளுவார்கள்.
தங்கள் கிரியைகள் எல்லாம் மனுஷர் காண வேண்டும் என்று செய்கிறார்கள். தங்கள் காப்பு நாடாக்களை அகலமாக்கி தங்கள் வஸ்திரத்தின் தொங்கல்களை பெரிதாக்குகிறார். ஏனென்றால் இந்த தொங்கல்களை போடுகிறவர்கள் வேதத்தின் பிரகாரம் ஒரு பரிசுத்தவான்கள். அவர்கள் உண்மையான தெய்வத்தின் பிள்ளைகள். அவர்களை தொட்டால் தெய்வத்தை தொட்டது போல் அவர்களுடைய சட்டதிட்டங்கள், அவர்கள் புத்தகத்தில், தோராவின் புத்தகத்தில் இந்த சட்டதிட்டங்கள் உண்டு. இந்த புத்தகத்தின் பிரகாரம் அவர்கள், இந்த பெண்மணி என்ன செய்தார்கள் என்றால், அந்த ஓரத்தின் தொங்கல்களை, அந்த தொங்கல்கள் எப்படி செய்வார்கள் என்றால், 8 நூல்களை வைத்து 5 சுங்குகளை செய்வார்கள். இந்த 8 நூல்களை வைத்து 5 சுங்குகளை செய்து அதை தொங்க வைப்பார்கள். தொங்க வைத்து அதுதான் சொல்கிறார், வஸ்திரத்தின் தொங்கல்களை பெரிதாக்கி. அப்போ அங்க அந்த 4 மூலைகளிலும் அந்த தொங்கல்களை பெரிதாக்கி அதை எல்லாரும் காணும்படி போட்டுக்கொள்வார்கள். ஏனென்றால் நானும் ஒரு பரிசுத்தர் என்று அவர் மற்றவர்களிடத்தில் காட்ட வேண்டும். ஆனால் இங்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அதை அணிந்து கொண்டு வந்தார். அவர் வந்து தொங்கல்களை பெரிதாக்கி கொள்ளவில்லை. ஆனால் இந்த பெண்மணி அந்த நியாயப்பிரமாணத்தை அறிந்ததினால் அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து போகும்போது அந்த தொங்கலை போய் தொட்டார் என்று வேதம் சொல்கின்றது. அப்ப அந்த தொங்கலை தொட்டால் எதை தொடுகிறார் என்றால் நியாயப்பிரமாணத்தை தொடுகிறார் என்று பொருள். அப்ப நியாயப்பிரமாணத்தின் காரியம், ஏனென்றால் இந்த வார்த்தைகளை நாம் எபிரேயர் வார்த்தைகளை போய் அதை கணக்கிட்டு பார்க்கும்போது அந்த வார்த்தை, அந்த தொங்கலில் 4 குரூப்புகள் இதை போடுகிறார்கள். அந்த 4 குரூப்புகளின் பெயர்களும் அந்த 4 காரியங்களை நாம் எபிரேயத்தில் போய் பார்க்கும்போது 600, அந்த எண் மதிப்பு 600 என்று வருகின்றது. அந்த 600ஓடு இந்த 8 நூல்களையும் 5 முடிச்சுகளையும் நாம் சேர்ப்போமானால் 613 கட்டளைகள் வரும். அப்போது இந்த 613 கட்டளைகளை கடைபிடிக்கிற ஒரு மனிதன் தான் பரிசுத்தம் உள்ளவர். அந்த பரிசுத்தம் உள்ளவர் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அந்த யூதமார்கள் எத்தனையோ ரபிமார்கள் அதை போட்டுக்கொண்டு அந்த நாட்களில் இருந்தார்கள். அவர்களை யாரையும் போய் இந்த பெண்மணியானவள் தொடவில்லை. ஏன்? அவர்களுக்கு தெரியும், இந்த 613 கட்டளையை ஒரு மனிதன் போடுகிறார் என்றால் அவர் வந்து மனிதர் பார்க்கிற பிரகாரமாக போடவில்லை, ஆத்துமாக்கள் பார்க்கிற பிரகாரமாய் போட்டிருக்கிறார். அந்த ஆத்துமாக்கள் எந்த ஆத்துமாக்கள் என்றால் வேதம் சொல்கின்றது, என்னுடைய ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கும் என்று வேதம் சொல்கின்றது. இந்த உலகத்தில் யாரெல்லாம் அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிறார்களோ அவர்கள் மாத்திரம்தான் இந்த சட்ட திட்டங்களை அறிந்து கொள்ள முடியும், அந்த தெய்வத்தை தொட முடியும். இதில் நாம் என்ன கற்றுக்கொள்ள முடிகிறது என்றால், அந்த 613 கட்டளை இப்போது எங்கே இருக்கிறது என்றால், அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அணிந்திருக்கிற அந்த துணியில் என்னாகும், லேவியராகத்தில் நாம் பார்த்தோம், நீங்கள் சோரம் போகும்போது இதை பார்க்க வேண்டும், நீங்கள் அதை கவனிக்க வேண்டும். என்ன பிரமாணத்தை கவனிக்க வேண்டும், பார்த்து பாவம் செய்யாதபடிக்கு வாழ வேண்டும் என்றுதான் இந்த சட்டத்திட்டங்கள். அதைத்தான் இந்த 12 வருடமாக இருந்த பெரும்பாடுள்ள ஸ்திரியானவள் அந்த வஸ்திரத்தை தொட்டாள். அந்த வஸ்திரத்தை தொடும்போது அவளுக்கு கிடைத்தது சுகம். ஆனால் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு என்ன கிடைக்கிறது என்றால், சத்திய வேதம் அநேக காரியங்களை சொல்கின்றது. நாம் கூட இன்னைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அந்த வார்த்தை என்று சத்திய வேதம் இரண்டு காரியங்களை சொல்கின்றது. ஒன்று ஆண்டவரை தேடுகிறவர்கள், இன்னொன்று ஆண்டவர் மற்றவர்களை தேடுகிறார், இன்னொன்று மற்றவர்கள் மற்ற ஆத்துமாக்களுக்காக தேடி வருகிறார்கள். இப்படியாய் மூன்று சாரார்களை குறித்து வேதம் சொல்கின்றது. அதில் ஒரு காரியத்தை நாம் பார்க்கின்றோம், மற்ற காரியங்களை பிறகு பார்ப்போம். நாம் கூட இந்த உலகத்தில் இருக்கும்போது இந்த சத்திய வசனம் உங்களை தேடி வரும்போது நீங்கள் அவரை பற்றி கொண்டால் உங்களுக்கு ஒரு காரியம் தென்படும். என்ன காரியம் தென்படும் என்றால், அந்த 12 வருடமாக இரத்தப்போக்கு, உயிர் போய் கொண்டிருந்தது. இந்த உயிர் எதில் இருக்கிறது? மாம்சத்தில், இரத்தத்தில். அப்போ மனிதனுக்கு கூட பாவத்தின் சம்பளம் மரணம். அந்த மரணத்தின் நிமித்தம் இந்த பாவம் போய் கொண்டிருக்கிறது நம் வாழ்க்கையில், ரத்தம் போய் கொண்டிருக்கிறது நம் வாழ்க்கையில். நாம் கூட இந்த கிருபையின் பிரமாணம், ஆண்டவராக இயேசு கொடுத்த கிருபையின் பிரமாணத்தை நாம் நினைக்கவில்லை என்றால், அதன்படி வாழவில்லை என்றால் நம் உயிர் ஒரு நாள் போய்விடும். ஆனால் இந்த உயிர் போவதற்கு முன்பதாக இந்த பெண்மணி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார். அப்படித்தான் நீங்கள் கூட உங்களுடைய உயிர் போகுவதற்கு முன்பதாக இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வீர்களானால் உங்களுக்கு இரண்டு ஆசீர்வாதங்கள் இந்த பூமியில் கிடைக்கின்றது. ஒன்று இந்த உலகத்திற்குரிய ஆசீர்வாதம், இன்னொன்று அந்த நித்திய ஜீவனுக்குரிய ஆசீர்வாதம். ஆம் பிரியமானவர்களே, இந்த 613 கட்டளை அந்த வஸ்திரத்தின் ஓரத்தை இருந்தது. ஆனால் புதிய உடன்படிக்கையின் கட்டளையில் ஆயிரக்கணக்கான கட்டளைகள் இருக்கு. அதை இரண்டு கட்டளைகளில் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அன்பு, அடுத்தது உன் தாயும் தகப்பனையும் கனம் பண்ணு என்று சொல்லியிருக்கிறார். இந்த ரெண்டு கட்டளையில் இந்த 1050 கட்டளைகளை கொடுத்து மறைந்திருக்கிறது. ஆகையால் நாம் கூட இந்த கிருபையின் கிறிஸ்துவின் பிரமாணத்தை கடைபிடிப்போமானால் நாம் கூட இந்த சகோதரி கிடைத்த ஆசீர்வாதம் நமக்கும் கிடைக்கின்றது. பிரியமானவர்களே, இன்னுமா இதில் அநேக காரியங்கள் உண்டு. அவளுக்கு கிடைத்தது ரட்சிப்பின் வஸ்திரம். அந்த ரட்சிப்பின் வஸ்திரத்தோடு இன்னும் 6 வஸ்திரங்களை சேர்க்க வேண்டும். 7 வஸ்திரத்தை ஒரு மனிதன் பெற்றுக்கொண்டால் அவன் பரலோகம் போக முடியும். இப்படி அநேக காரியங்கள் உண்டு. அடுத்த பாகத்தில் அடுத்த காரியத்தை நாம் பார்ப்போம். இன்று நாம் இதில் தெரிந்து கொள்ள வேண்டியது, அந்த வஸ்திரத்தின் ஓரம் என்பது நியாயப்பிரமாணம் 613 கட்டளை.
இந்த 613 கட்டளையை தொட்ட அந்த சகோதரிக்கு சுகம் கிடைத்தது. இன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் தொடுவீர்களானால் உங்களுக்கு இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதமும் பரலோகத்திற்குரிய ஆசீர்வாதமும் கிடைக்கும் என்பதே இந்த சத்தியம் நமக்கு சொல்கின்றது. ஆமேன். கர்த்தர் தாமே கேட்ட உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.